இங்கே தூக்கம் வந்துவிட்டால் தலையணை தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. நல்ல தூக்கம் அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நமக்கு நைட்லேயே வரமாட்டேங்குது. ராத்திரி போய் படுத்தா தூக்கம் வரமாட்டேங்குது. கண்ட கனவும் வருது, கண்ட நினைவும் வருது. ஒரு மனுஷன் நிம்மதியாக இருந்தால் தான் தூக்கம் வரும். நிம்மதியாக தூங்குறவங்களை பார்க்கும்போது வருத்தப்படாதீங்க, சந்தோஷப்படணும். என்னங்க அது உண்மைதானுங்க? 4 பேரும் ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாங்க. நான் யாரை பாராட்டுறது? இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்காக உழைக்கிற மாவட்ட நிர்வாகத்தை பாராட்டுவதா, பப்பாசியை பாராட்டுவதா, இதற்காக ஓடியாடி உழைக்கிற நாரும்புநாதன் மாதிரி அறிஞர்களை பாராட்டுவதா, இல்லை அசந்து இருந்தாலும் உட்கார்ந்தே இருப்போம்னு உட்கார்ந்து இருக்கிற உங்களை பாராட்டுவதா? பொருணை அப்படின்ற அந்த சொல் இருக்கு இல்லையா, அதுவே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சொல், இலக்கியங்களிலே பேசப்பட்ட சொல். கம்பன்ல இந்த சொல் இருக்கு ரொம்ப முன்னாடி. பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை என்னும் திருநதி. இது நாட விட்ட படலத்துல சுக்ரீவன் சொல்வார் வானரர்களுக்கு. நீங்க தெக்க போனீங்கன்னா அகத்தியர் இருப்பாரு, பொதிகை மலை இருக்கும். அந்த அகத்திய மலையே அங்கதான் அவர் நிரந்தரமா இருப்பாரு. அதை வலம் வந்து வணங்கி விட்டு மேலே போங்கள். அப்போ புனலில் பொன் கலந்த தாமிரபரணி பொருணை என்னும் நதி இருக்கும். அதை கடந்து போனால் யானை கன்றுகள் உலாவுகிற மகேந்திர மலை இருக்கும். அந்த மலையை தாண்டி போனா கடல் இருக்கும்னு கம்பன் பூகோளத்தை காட்டி இருக்கிறான். அதிலேயே இந்த பொருணை இருக்கிறது. இந்த பொருணையை கொண்டு வந்து தலைப்பா வச்சு இத்தனை பேர் இவ்வளவு தமிழ் அறிஞர்களை கூட்டு வந்து எங்களை மாதிரி இளைஞர்கள், சரி கொஞ்சம் வயசான, ஏன்னா எல்லாரும் இளைஞர்னும் போது நாங்களும் சொல்லுவோம்ல, எங்களை மாதிரி சின்ன பிள்ளைகளை சேர்த்து பட்டிமன்றம் வச்சு கேட்குறீங்கன்றது நல்ல விஷயம். நிறைய பட்டிமன்றங்கள் நடந்திருக்கு. அதில் இது வந்து இந்த தலைப்பு கொஞ்சம் மாணவர்களை பற்றியது. இன்னைக்கு மாணவர்கள் எதிலுமே இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்லை. இன்னொரு 10 நிமிஷம் எடுத்துக்கலாமா? நான் கூட்டத்துக்கு கேட்குறேன், பரவாயில்லையா? சாப்பிட்டு வந்துட்டீங்களோ? இன்னைக்கு மாணவர்கள் எதிலுமே ஆர்வம் காட்டுவதில்லை. சாப்பிடும் போது கூட அவனுக்குள்ள ஒரு ஆர்வம் இல்லை. நாங்கள் எல்லாரும், என்னோட வயசுக்கு சொல்கிறேன், அப்போல்லாம் தினசரி காலையில் பழைய சாதம் தான் இருக்கும். எப்போவாவது இட்லி இருக்கும். அந்த இட்லி வேகும் போது நாங்கள் வெந்திருக்கிறோம் ஐயா, எப்படா வேகும்? அதில் அந்த சைடில் கூடி கொஞ்சோன்னு அந்த ஆவி வந்துச்சுன்னா வெந்துருச்சு எடுங்கன்னுவோம்.
நான்லாம் சட்னி அரைக்கிறது அந்த கல்லில் தானே அரைக்கணும், கொண்டாங்க கொண்டாங்க நான் அரைச்சி தர்றேன். அம்மா சொல்கிறாங்க இந்த படுக்கையெல்லாம் மடக்க மாட்டேங்கிறான்னு. நாங்கள் அவ்வளவு வேலை பார்த்துருக்குறோம். காரணம் அந்த இட்லியை சாப்பிடணுன்ற ஆர்வம். யா, நீங்கள் உங்கள் பயல்களுக்கு இட்லின்னு சொல்லுங்க அப்படின்றான். இன்னைக்குமா இந்த அவருக்கு கொடுங்க. யாருக்கு? அப்பாவுக்கு. அவர் தான் செமிக்க மாட்டாம உட்காந்துருக்காரு. ஏன்? ஒரு சப்பாத்தி ஒரு பரோட்டா காலையில். இவன் பள்ளிக்கூடம் போகிறது 7:30க்கு. பரோட்டா உட்காந்து குத்திக்கிட்டா இருக்கும் அந்த அம்மா. போடா, ஒரு சாப்பிட்றதுல கூட ஆர்வம் இல்லை. நமக்கே தெரியாம பீஸா ஆர்டர் பண்றானே. நீங்க பாருங்க உங்க வீடுகளில் பீஸா வரும்போது வேகமா வாங்குவாங்க. ஒரு ஓரம் பிச்சு தின்னுட்டு அது அப்படியே கிடக்கும். நமக்கும் அது திங்க வராது. ஐயா பெரியவர்களுக்கு சொல்றேன், முடிஞ்சா ஒரு பீஸா சாப்பிட்டு பாருங்க, ஒரு ஃபுல் பீஸா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அப்புறமா கடவுள் பார்த்துக்குவார் உங்களுக்கு. மீதி நெல்லையப்பர் காந்திமதி தான். இவ்வளவு அல்வா தின்னாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையா, சுகர் வராத வரைக்கும். ஆனால் இந்த வெளிநாட்டு உணவுகள்லாம் நமக்கு ஒட்ட மாட்டேங்குதுயா, என்னமோ தெரியல. இந்த பயல்களுக்கு ஆர்வம் இருக்கு சில உணவு வகைகள்ல, ஆனால் சாப்பிடும் போது அதையும் இதை பார்த்துக்கிட்டு தான் சாப்பிட்றான். நீங்க சில சமயம் தட்டை நகர்த்திட்டீங்கன்னு வைங்க, இதை பார்த்துக்கிட்டே இப்படி இப்படின்னுவான், கை மட்டும் போவாங்க, சோறு போக. இந்த அளவுக்கு மோசமாக பிள்ளைகள் ஏன் இருக்கிறார்கள்? அவன் எதுலையும் ஆர்வம் காட்டலையே, வாசிக்கிறதுல எப்படி ஆர்வம் காட்டுவான்? இதுதான் இன்னைக்கு கேள்விங்க. ரெண்டு வகையா பேசியிருக்கிறாங்க. பாடச்சுமை அது ஒரு கோஷ்டி. ஐயா சொன்னார், வாசிக்கிறதுனா என்ன, அதுல லயிக்கணும், மனசுல ஆகணும், அப்பதான் அது வாசிப்பு அப்படின்னாரு. அவர் என்ன சொல்றாரு, சைக்கிள் டெஸ்ட் நடத்துகிறோம், பைக் டெஸ்ட் நடத்துகிறோம், கார் டெஸ்ட் நடத்துகிறோம். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம். இவ்வளோ டெஸ்ட் நடத்தினா அவன் என்னவை ஆவான்? நொந்து போகிறான், ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ பரவாயில்லை, தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் இந்த ஒரு ஒரு பருவத்துக்கும் புத்தகங்களெல்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். யார் ஆசிரியர் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். முன்னாடியெல்லாம் முழு முழு புஸ்தகமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு பருவத்துக்கு உரிய எல்லா பாடங்களையும் ஒரு புத்தகமாக்கி கொடுத்துட்றாங்க. கரெக்டா? ஒரு ஒரு டேர்ம்னா பருவம். முன்னாடி அத்தனையும் தூக்கிட்டு இருக்கணும், இவன் கொஞ்ச நாள்லேயே பின்னாடி கிழிச்சிருப்பான். கடைசி டேர்ம் வரும்போது அந்த பக்கமே இவங்கிட்ட இருக்காது. இப்போ அப்படி இல்லை, தனித்தனியாக கொடுக்குறாங்க, இலவசமாக வேற கொடுக்குறாங்களா, எல்லாமே இலவசம். அது ஒரு சந்தோஷம்தான். அதனால் அவன் சுமக்கிறது இல்லை. ஆனால் ப்ரெஷர் இருக்கு. ப்ரெஷர் இருக்கா இல்லையாங்க? இங்கே யாருக்காவது உங்கள் புள்ள, இப்போ நாங்கள் படிக்கும் போதெல்லாம் 35 மார்க் 40 மார்க் வாங்கினா கொண்டாடுவாங்க.
60 மார்க் வாங்கிட்டான்னா கெடாதான். ஃபெயிலா போனா இவன் தான் கெடா. 60 மார்க் வாங்கிட்டான்னா அவ்வளவு பெரிய சந்தோஷம். நம்ம பரம்பரையிலேயே டே 6ஆம் நம்பரை பார்த்ததே இல்லடா, எல்லாம் 3 4 4 3 தான்டா இருக்கும். 60 வாங்கியிருக்கானடா என் புள்ள, தெருவே சொல்லுவான் ஐயா. இன்னைக்கு 98 வாங்கினவனு அப்பா பார்க்குறாரு, இன்னும் 2 எங்கடா, 2 எங்க, இதுக்கு இத்தனை டியூஷனுக்கு பணம் கட்டினடா, அதெல்லாம் ஒரு அக்கௌண்ட்ல போட்டிருந்தாலும் வட்டியாவது வந்திருக்கும், நீ எல்லாம் பிள்ளையாடா. அவர் சொல்றாரு பாருங்க, எத்தனை ரவுண்ட் ஆஃப் டியூஷன், காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். பள்ளிகள் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு போட்டு பிதுக்கி எடுக்குது அவனை. அவன் கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்கிறது இல்லை, படாத பாடுபடுறான். இது எல்லாத்துக்கும் மேலங்க, இது சொன்னால் சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, இந்த கோ எஜுகேஷன் வந்த பிறகு வகுப்பறை ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் கல்லூரிகளில் படித்த பாடங்கள் இன்னைக்கு பள்ளிகளுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இதெல்லாம் யாருக்காவது இருக்கா? டீச்சர்ஸ்கள் இருக்கீங்களா? அவங்கெல்லாம் வீட்டுக்கு தூங்க போயிட்டாங்களா? சரி, இந்த மாதிரி பாடங்கள் டாக்டருக்கு தெரியும். மனித உடல் அமைப்பை பற்றிய பாடங்கள் எல்லாம் +2க்கு வந்துருச்சா? 10th +2. ஆண்களும் பெண்களும் இருக்கிற ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் அதை நடத்த கூசுறார். பயலுக ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்க கஷ்டப்படுது. இது வகுப்பறைக்கு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப சிரமமான சில பாடங்களை எல்லாம், அதாவது ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகு அவன் தெரிந்து கொள்ள வேண்டியதை பள்ளி பருவத்திலேயே சொல்லித் தருவதால் பாலியல் ஈர்ப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதான் உண்மை. நீங்க பையனை திட்டிட்டீங்கன்னு வைங்க, இப்போ எங்க காலத்துல எல்லாம் வாத்தியார் குத்து குத்துன்னு குத்துவார். அட்டினா அது எங்களுக்கு அந்தோணிதாஸ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த உள்ள, அவர் தமிழையா, உள்ள நுழையும் போது எவன் மேலேயாவது கோபம் வந்து குத்துனாருன்னா நல்ல நங்கு நங்குன்னு குத்துவார். திரும்பி போய் போர்டில் எழுதி போடுவார். திரும்பி திடீர்னு வந்து குத்துவார் அவனை. அந்த வகுப்பு 45 நிமிஷமா அவன் அடி வாங்கி அவன் நொந்துருவா, டேய் நான் ஓடிடுறேன்டா எங்கேயாவது, இருந்தாலும் போயிட்டு போயிட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் குத்துவார். அவருக்கு அப்படி ஒரு இது இருந்தது, நல்லா அடிப்பார். இன்னைக்கு அடிக்கிறதுன்றதை யோசிக்கவே முடியாது. ஆனால் வகுப்பறைக்குள்ள ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ஏதோ பரிமாறுகிறார்கள்னு தெரிஞ்சா கூட ஆசிரியர் ஒன்றும் சொல்ல முடியாது. இது உண்மையா இல்லையா?
பரிதாபமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அது ஒரு லவ் டுடே. என்ன செய்வார் அவர்? ஏதாவது சொன்னால் மன உளைச்சலை உருவாக்கினார் இந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதிடுறான். இல்லாட்டி வீடியோ காலில் ஏதாத்தையாவது சொல்லி வீடியோ பதிவு பண்ணிடுறான். இதை தாண்டி பெற்றோர் அந்த பிள்ளைகளை நீ டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், ஃபாரின் போகணும்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம ஊரில் தான் ஏற்கனவே தகுதி தேர்வுகள்லாம் இருக்கே. எனக்கு அது புரிய மாட்டேங்குது, அதை சொல்லவும் கூடாது, ஏன்னா அது லைவில் போயிட்டுருக்கு. இதையும் படித்து அதுக்கும் படித்தா அவன் என்னையா ஆவான்? இத்தனை நுழைவுத் தேர்வுகளா? அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்துச்சா ஐயா? இல்லை. நான் இது வேறு தெய்வ குத்தம் ஆகிடும், இது வேறு நமக்கு வம்பு. ஏன்னா நம்ம பிள்ளைகள் they are under ப்ரெஷர்ன்றதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இதில் கெட்டு போனது மொழி பாடம் தான். ராஜ்குமார் ஒரு நல்ல செய்தி சொன்னார். மொழி பாடங்களுக்கு உரிய மரியாதையை நம்முடைய கல்வி திட்டம் தரவே இல்லை. மொழியை பற்றிய அக்கறை உங்களுக்கே இல்லை என்றால் புத்தகங்களை பற்றி அவனுக்கு எப்படி அக்கறை இருக்கும்? தமிழாசிரியர் வேகமாக நடத்தினால் அதை கேட்டுட்டு ஆச்சரியப்படுவான் அவன். ஆங்கில ஆசிரியர் புதிதான நூல்களை அறிமுகம் செய்தால் அவன் பார்த்துட்டு எங்கேயாவது படிக்கலாம்னு நினைப்பான். மொழிப்பாடங்கள் அவசியம் இல்லை, அதில் என்ன மார்க் வாங்கினாலும் பாஸ் ஆனா போதும்ன்ற நிலை வந்த பிறகு வாசிக்கிற பழக்கம் எப்படி வரும்? இது உண்மை, இது உண்மை, உண்மை. இன்னொரு விஷயம், வெக்கேஷன் வந்தால் தாத்தா வீட்டுக்கு போவான், எங்கேயாவது போவான். இப்போ வெக்கேஷன் வந்தால் சம்மர் கேம்ப், அது சென்னையிலலாம் குதிரை ஏற்றத்தில் கொண்டு வராங்க. இவன் என்னையா போய் ஈட்டி எடுத்து குத்த போகிறானா? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸ்விம்மிங் போகிறாங்க, குதிரை ஏற்றம், ஆர்ச்சரி, அவன் நாளைக்கு ஒலிம்பிக் போகிறான், வாய்ப்பு இருக்குது, என்னென்னவோ சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நான் அமெரிக்கா நாட்டில் பார்த்த விஷயம், லீவு விட்டால் அந்த ஊரில் ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒரு புத்தகத்தை கொடுத்து லீவு முடிந்து வந்த பிறகு வகுப்பறையில் அதை பேச வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். இதை விட முக்கியம், அங்கெல்லாம் சின்ன வயதிலேயே, அதாவது 5வது 6வதுலேயே பிள்ளைகளை சுயமாக எழுத சொல்லுகிறார்கள். சின்ன சின்ன புத்தகங்கள் எழுத சொல்கிறார்கள், கதைகளை எழுத சொல்கிறார்கள், தோணுனதை எழுத சொல்றாங்க. அதை அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் வாசிக்க சொல்கிறார்கள். சிறு வயதிலேயே எழுத்தாளன் ஆவதற்கான உத்திகளை அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். இது உண்மை. நம்ம ஊர் கல்வி திட்டம், நீ என்ன ஆக போற, 200க்கு 200, தமிழ்ல 100க்கு 100 போடுறாங்க ஐயா.
அவன் ஒரு இச்சு ஒரு இந்து கூடவா போடாமல் தப்பு இல்லாமல் எழுதியிருப்பான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இங்கிலீஷில் கூட எழுதிடலாமையா. ஏன்னா எப்படியாவது கிராமர்லாம் நான் வாங்கியிருக்கேன், நான்லாம் நிறைய மார்க் வாங்கியிருக்கேன். நான் வாங்கின காலம் எப்போ? 75ல். இப்போ இங்கிலீஷில், தமிழில் 80க்கு மேலே வரவே வராது. 90 போட்டால் புண்ணியம். அதாவது தமிழ்நாட்டு ஃபஸ்ட்டு மார்க்கே 88 89 தான் வரும். இப்போ 100க்கு 100, 600க்கு 600 பிள்ளைகள் வாங்குதுன்னா எனக்கு புரியலையா. நாம் முந்தி படிச்சிட்டோம், பேசாமல் திரும்ப ஒரு தடவை SSLC எழுதலாம். எங்கேயோ இடிக்கிறது. மொழி பாடங்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை நாம் தரவில்லையோ, அதனால் பிள்ளைகள் வாசிப்பதில் தள்ளி போகிறார்களோ. பாடச்சுமை பெருகி இருக்கிறது, படித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது, பெற்றோரும் ஆசிரியரும் திணிக்கிறார்கள், அதுதான் காரணம் என்று இவர்கள் சொன்னதை நாம் இந்த நேரத்தில் மரியாதையாக அங்கீகரிக்கிறோம். இதை உரியவர்கள் யோசிக்க வேண்டும். யார் யார் பொறுப்பில் இருக்காங்களோ அவங்க யோசிக்கணும். ஆசிரியர்களுக்கும் அதில் பொறுப்பு இருக்கு. மாணவர்களை தட்டி கொடுக்கணும். அவன்கிட்ட கிரியேட்டிவிட்டி இருந்தால் அவனை ஒரு கவிதை எழுதி கொண்டு வந்தால் பாராட்டணும். டேய் நல்லா இருக்குடா உன் கவிதை, இன்னும் 4-5 எழுதிட்டு வாடா, நான் திருத்தி தரேன்டா. ஒரு 100 கவிதை வேணாண்டா, 25 கவிதை எழுதா சின்ன புத்தகமாக கூட போடுவான்டா. உனக்குள்ள ஒரு எழுத்தாளன் ஒளிந்திருக்கிறான் என்று எப்போது பள்ளி பார்க்கிறதோ அப்போது மொழியை பற்றிய ஆசையும் அக்கறையும் வளரும், வாசிப்பு வரும். உங்க கையில் ஏதாவது ஒரு நல்ல புத்தகம் கிடைக்குதா, அந்த புத்தகத்தை கொடுத்து இதை வாசிச்சு பாருங்கன்னு சொல்லலாம். எத்தனையோ புத்தகங்கள் வந்து போகிறது. ஏன்னா எனக்கு என்னவோ இன்றைக்கு வாசிக்கிற பழக்கத்தை ஆசிரியர்களே குறைத்திருக்கிறார்கள். அது சொன்னால் திட்டுவாங்க. தயவு செய்து தினசரி, குறிப்பாக கல்வித்துறையில் இருக்கிறவங்க, ஒரு தமிழ் நாளிதழும் ஆங்கில நாளிதழும் கட்டாயம் வாசிங்க. தயவு செய்து உலக நடப்புகளை தெரிஞ்சுக்கங்க. வேறு வகை இலக்கியங்களை படிங்க. நீங்கள் படிச்சீங்கன்னா தான் வகுப்பறை சுவாரஸ்யமாக இருக்கும். வகுப்பறை சுவாரஸ்யமாக இருந்தால் நீங்கள் அறிமுகப்படுத்துகிற எதையோ ஒன்றை அந்த 40 பேரில் ஒருவனாவது தேடி போவான். நீங்கள் புதுசாக ஆதவன் தீட்சன்யா அப்படின்னு ஒரு பேரை சொல்லுங்க, ஜெயமோகன் ஒரு பேரை சொல்லுங்க, எஸ்ரா ஒரு பேரை சொல்லுங்க, ஏதாவது ஒரு புதிய எழுத்தாளர் பேரை சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது எங்க இருக்குனாவது தேடுவான் அவன். நீங்கள் அதையெல்லாம் விட்டுட்டு 200க்கு 200 200க்கு 200 போனீங்கன்னா அவனுக்குள்ளே வாசிக்கிற பழக்கம் வந்து சேருவது கடினம். இப்போ மாணவர்களுக்கு இருக்கிற பாடச்சுமை தான் அப்படின்றது முழுக்க உண்மை. அதோட விட்டுறலாமா?
முடிச்சிடலாமா? வேணாமா? இவங்க இந்த அம்மாலாம் பாருங்க, லவ் டுடேயை பற்றி எவ்வளோ அழகாக சொன்னாங்க. என் மொபைலை எடுத்து இவர்கிட்ட கொடுத்துடணுமா, அவர் மொபைலை என்கிட்ட கொடுத்துடணுமா? எனக்கு வர்ற கால்லாம் அவருக்கு போயிடும், அவருக்கு வர்றதெல்லாம் எனக்கு வரும். எங்கள் வீட்டுக்கு நான் போகிறதா இல்லையா? இந்த நூற்றாண்டு இல்லை, இந்த யுகம் ரொம்ப சிக்கலான ஒரு யுகம். அந்த காலத்தில் குறிஞ்சி மலர் அப்படின்னு நாப்பாவுடைய ஒரு நாவல் வந்தது. அது தொடராக வரும்போது அந்த கதாநாயகன் அரவிந்தனுடைய நடை உடை பாவனையை ஒட்டுமொத்த தமிழகமே அங்கீகரித்தது. அரவிந்தன் கால்களில் அழுக்கு இருக்கக்கூடாது, வேஷ்டி கணுக்காலுக்கு கீழே இறங்கி இருக்கும், எந்த நேரமும் பாதங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுகிற ஒரு ஹீரோ அவன். நான் அந்த காலத்தில் வீட்டுக்கு வீடு அதை அங்கீகரித்து ஏற்றுக்கிட்டாயா. அவனை மாதிரி எத்தனை பேர் அன்னைக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு அரவிந்தன்னு பேர் வச்சாங்க ஐயா. பொன்னியின் செல்வன் வரும்போது விரட்டி விரட்டி படித்தாங்க. பேராசிரியர் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா சொல்வார், அந்த காலத்தில் அது வாங்குகிற புத்தகம் வாங்குவதற்கு அவர்கிட்ட காசு இல்லையா. பக்கத்து வீட்டில் ஒரு வசதி படைச்சவங்க அந்த காலத்தில் புக்கு வாங்கிட்டு வர சொல்லுவாங்களாம். இவர் ஓடி போய் அதை கொண்டு வந்து படிச்சுட்டு அந்த அம்மாட்ட கொடுப்பாராம். அந்த அம்மா வரும்போதே கேட்குமா, நீ படிச்சியா? அப்படியே தானே கொண்டு வர சொன்னேன். ஏன்னா அந்த அம்மாவுக்கு என்னென்னா காசு கொடுத்தவங்க படிக்கணும்னு ஆசையா, ஓசி வாங்கி படித்திருக்கிறார்கள். மோகமொழி வந்தப்போ யமுனா வாழ்ந்த துக்காம்பாளைய தெருவை தேடி போனவன் எத்தனை பேர் இருந்தா தெரியுமா கும்பகோணத்தில்? நீங்க எத்தனை முறை கும்பகோணம் போனாலும் ஜானகிராமன் காட்டிய கும்பகோணத்தை உங்கள் கண்களில் காணவே முடியாது இல்லையா? கற்பனையில பார்த்தாயா, அந்த கற்பனையை உருவாக்கி தந்தது அன்றைய இலக்கியங்கள், நாவல்கள், புதினங்கள் அத்தனையும். இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு ஒரு கற்பனையும் இல்லையே. அவன் எதை பற்றி யோசிக்கிறது இல்லை. இப்போ பொன்னியின் செல்வன்ல வந்தியத்தேவனா நம்ம கார்த்திக் வர்ற வரைக்கும் நம்ம கனவுல இருந்த வந்தியத்தேவன் வேற ஆள் தானே இருந்தானா இல்லையாங்க? குந்தவை வேற ஆள் தானே, நந்தினி வேற ஆள் தானே, ஆதித்ய கரிகாலன் வேற ஆள் தானே, இருந்தானா இல்லையாங்க? கடல்புறா சாண்டில்யன் படிச்சுட்டு கற்பனையில் தூங்காம எத்தனை பேருங்க இருந்திருக்கான். அந்த மாதிரி ஒரு அழகி உலகத்தில் இருப்பாளாங்க? அதில் தாங்க இருப்பா யவனராணி. இப்போ வேடிக்கை என்னன்னா, ரொம்ப கம்மியா வார பத்திரிகைகளே குறைஞ்சி போச்சு. மிகச்சிறந்த பத்திரிகையாக இருந்த கல்கியே நின்று போச்சு, அது ஆன்லைன் ஆயிடுச்சு. இந்த பத்திரிகைகளை தேடினீங்கன்னா அதிலும் தொடர்கள் மிக குறைந்து விட்டன. தொடர்கள், கதைகள், நாவல்கள் இருப்பதே இல்லை. இப்போ ஏதோ நீரதிகாரம் ஒன்று வெண்ணிலா அவங்க எழுதுனது வந்தது.
அதுக்கு முன்னாடி வேள்பாரி வந்தது, இறையுதிர் காடு வந்தது, மற்றபடி எல்லாமே குறைஞ்சி போச்சு. இந்த சூழலுக்கு என்ன காரணம்னு தேடுனீங்கன்னா இதை கண்டுபிடிச்சிடலாம். ஒன்னே ஒன்று தான் காரணம், புத்தகம் இருந்த இடத்தை இது வந்து ஆக்கிரமித்து இருக்கிறது. என்னங்க, கபாலீஸ்வரர் கோயிலில் போய் 2 பேர் டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போட்டிருக்காங்க. இல்லை எங்க போச்சு? கபாலீஸ்வரர் கோயிலுக்குள்ள போய் 2 பேர் ஆடி இப்போ போலீஸ் கேஸ் ஆகிருக்கு. அவங்க இப்போ எங்களை மன்னிச்சிருங்கன்றாங்க. இளைஞர்கள் எந்த நேரமும் ரீல்ஸு, எந்த நேரமும் பெண்களாக இருந்தால் டிக்டாக். அதுவும் இப்போ புதுசாக ஒரு பழக்கம் வந்திருக்கு பெண்களுக்கு நம்ம ஊரில். இதை எப்படி சொல்கிறது, கணவனை வந்து கிறுக்கன் மாதிரியே ஆக்கி இந்த பட்டிமன்றங்களில் வர்ற ஜோக்குகளெல்லாம் அவன் பேரில் சொல்லி அவனை பரிதாபமாக ஒரு போஸ்ட் கொடுத்து அதுக்கு ஒரு மியூசிக் கொடுத்து இதை வந்து அவங்கவுங்க போட்டுறாங்க ரீல்ஸா. அது லட்சம் பேர் பார்க்குறானையா. இங்கே ஒரு ஆள் தேவாரம் திருவாசகம் பேசுனா 10,000 பேர் பார்க்குறான். இது என்ன நாகரிகம்? கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிற அந்தரங்கமான வாழ்க்கையை வெளியரங்கமாக ஆக்குகிற ஒரு பரிதாப காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப கஷ்டம். அவங்க 2 பேரும் பேசுகிற டயலாகெல்லாம் பார்த்தா இன்னும் நான் ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், இன்னும் மோசமாக இருக்கு. ரீல்ஸு, வாட்ஸ்அப் சேட்டிங், இதில் இந்த பிள்ளைகள் போய் மாட்டிக்கொள்கிறார்கள் அப்படின்றது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இப்போ வயதில் பெரியவங்களே இதில் சிக்கினா வெளியில் வர்றது கஷ்டம் ஐயா. உங்கள் ஃபோன் ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு அது வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது உங்களுக்கு தெரியும்ல. இந்த பழைய காலத்து நோக்கியா ஃபோன் இருக்கே, அது பிரச்சனையே இல்லாது. நம்ம வீட்டு பெருசுக மாதிரி உட்கார சொன்ன இடத்துல உட்காந்துருக்கும். பையில் போட்டால் நீன்னு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு பேசாமல் இருக்கும். ஆனால் இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு இல்லையா, நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா இந்த ஹோட்டலை ரேட் பண்ணுன்னு அது வருதியா. அது நம்ம இன்னும் சாப்பிடவே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னு வைங்க, you rate this ஹோட்டல்னு வருது. நான் இந்த ஹோட்டலுக்கு வந்தேன்னு உனக்கு எப்படி தெரியும்? என் வீட்டுக்காரம்மாவுக்கே தெரியாது. அதுக்குள்ளே அதுலேருந்து வருது, you rate this hotel 4 star 3 ஸ்டார்னு போடுது. அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் கடவுள் கண்காணிக்கிறானோ இல்லையோ, இந்த கைபேசி கண்காணிக்கிறது.
நீங்கள் வேணால் சும்மா போட்டு பாருங்களேன், உங்கள் ஃப்ரெண்டுக்கு பெங்களூர் போகணும் அப்படின்னு, அல்லது ஃபோனில் பேசிட்டு வைங்க, ஒரு நிமிஷத்தில் கூகுள்லேருந்து பெங்களூரில் எங்கே தங்கலாம், அங்கே என்னென்ன பார்க்கலாம்னு அட்வர்டைஸ்மெண்ட்டாக வருது. ஏய், நான் அவங்கிட்ட தானே சொன்னேன், உங்ககிட்ட எப்போ சொன்னேன்? இப்படியெல்லாம் சொல்ல முடியாதியா. நம்மை விட ஸ்மார்ட்டாக இந்த ஸ்மார்ட் போன் இருக்கிறது. இதில் நாமே சிக்கிக்கொள்வோம் என்றால் சின்ன குழந்தைகள் என்ன ஆவார்கள்? ரொம்ப சிக்கிக்கிறாங்க. அவங்க ஒன்று சொன்னாங்க இல்லையா, 14 வயசு பிள்ளைங்க கொரியன் சீரியல் தான் ஏன் பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஊர் சீரியல்லாம் பார்க்குற ஆளுகள்லாம் 40 வயசு 50 வயசுக்கு மேலே தான். நம்ம சீரியல் பார்த்தா அவன் சிரிக்கிறான், இவெல்லாம் திருந்தவே மாட்டான்றான். இப்போ நீ என்னடா பார்ப்பேன்னா கொரியன் சீரியல் தான். இந்தியாவை வச்சு தான் ஏன் கொரியன் சீரியலே ஓடிக்கிட்டு இருக்கு பயங்கரமாக. அமெரிக்காலையும் பார்க்குறான், இந்தியையும் பார்க்குறான். அந்த சீரியலை பார்த்துட்டு அங்கே இருக்கிற மியூசிக் குரூப்பை பார்க்குறதுக்கு திருப்பூர்லேருந்து 3 பொம்பளை பிள்ளைங்க கிளம்பி சென்னை வரைக்கும் போயிருக்கு. போய் 14,000 ரூபா கையில் வச்சுட்டு நாங்கள் கொரியா போகிறோம்னு இருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது பாருங்க. பாஸ்போர்ட் இல்லாமல் விசா இல்லாமல் போக முடியாதுன்னு தெரியலை, 14,000 ரூபாயை வச்சு ஃப்ளைட் டிக்கெட் வாங்க முடியாதுன்னு தெரியலை. ஆனால் அங்கே போகணுன்ற உந்துதல் இருக்குன்னா இவர்களை இந்த வலைத்தளங்கள் கட்டி வைத்து கைதிகளாக. இந்த வேகத்தில் ஒரு புஸ்தகம் வாங்கி வாசிக்கணும்னு ஒரு புள்ள போயிருக்கா? எனக்கு என்னவோ இதெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்கு. முகம் தெரியாத மனிதர்களிடம் தங்கள் உருவங்களை பதிவு செய்கிறார்கள். சில நேரம் ஆடையை குறைச்சிட்டு கூட பதிவு செய்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு தயவாக சொல்கிறேன், ஓரளவு வயது ஒரு +2 வரைக்கும் இருக்கிற பிள்ளைகள் வருகிற வரை ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் மொபைல் ஃபோன்லாம் வாங்கி தராதீங்க. வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா கடவுள் கண்காணிப்பார். ஏன்னா நீங்கள் அந்த மொபைலை வாங்கி கொடுத்துட்டு அந்த பிள்ளைகளை கண்காணிக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்க. அவன் காதில் வச்சு பேசுகிறான் ஐயா, பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்கான். அவன் என்ன பேசுகிறான்னு யாருக்குமே தெரியாது. ம் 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 யா யா ஓ அப்படின்றான். அவங்க அப்பா பக்கத்தில் என்னடான்னா உடனே ஆஃப் பண்ணிடுறான், மாப்பிள்ளை அப்புறம் பேசுகிறேன்றான். அது மாப்பிள்ளையா இல்லை பொண்ணா யாருக்கு தெரியும்? நீங்கள் அவன் கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், என்னடா அப்படின்னா என்ன, யாரு கூட பேசுனா? யாரு கூடயும் பேசல. நீங்கள் யாரு கூட பேசுகிறீங்கன்னு நான் கேட்டேனா? ஒரு மரியாதை இல்லாமல் ஏன்பா இப்படி இருக்கீங்க, இன்டீசன்ட் அப்படின்றான். ஃபோன் வாங்கி கொடுத்தது பில்லு கட்டுறது நான், என்னன்னு கேட்டால் இன்டீசன்ட்டுன்றான். அப்போது இந்த பிள்ளைகளை கண்காணிக்க என்ன வழி? கொஞ்சம் சுயமாக சிந்திக்கிற ஒரு ஏஜ் வர்ற வரைக்கும் தயவாக சொல்கிறேன், அவங்க கையில் மொபைலை ஸ்மார்ட் ஃபோனை கொடுத்து கெடுத்துடாதீங்க.
ரெண்டு விஷயம் பிள்ளைகளை கெடுக்கும். ஒன்று, அந்த வயதில் 14-15 வயதில் டூ வீலர் வாங்கி கொடுக்குறது. ரெண்டாவது மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்குறது. ரெண்டுமே பிள்ளைகளுக்கு இடைஞ்சல். இவ்வளவு அவர்களை திசை திருப்புகிற இந்த வலைத்தளங்கள். இல்லை ரம்மி விளையாடுறான் ஐயா அவன் போய் ஆன்லைனில், அதை வேற தடை பண்ணுங்கன்னா அதை பண்ண மாட்டேன்னு வேற சொல்கிறாங்க. அது அதோட புத்திசாலித்தனமான விளையாட்டாமே. அதையே தெருவில் விளையாடுனா கூட்டு போயிடறாங்க. ஆன்லைனில் விளையாடுனா பிரச்சனையே இல்லையா. தெருவில் ஒரு 6 பேர் உட்காந்து மாப்பிள்ளை வா அப்படின்னா உடனே பின்னாடி ஆள் வந்து தள்ளிட்டு போயிடுது. நமக்கு புரியலை, நம்ம அளவுக்கு அது விவரம் பத்தலைன்னு வைங்களேன். அதனால் ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் பிள்ளைகள் வாசிக்கணும்ன்ற ஆசை இருந்தால் முதல்ல நீங்கள் வாசிங்க. நம்ம பிள்ளைகளுக்கு முன்னாடி உட்காந்து சொல்லுவோம்ல, வீட்டு முன்னாடி சொல்லுவோம்ல, ஏய் தின்னு, இல்லாட்டி இந்த அவர் கொடுத்துருவேன், உடனே தின்னோம் சின்ன வயசில். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை பார்த்து பிள்ளைகள் இமிட்டேட் செய்வார்கள். சின்ன வயதுலேருந்து அப்படித்தான் கற்றுக் கொடுக்கிற பெற்றோர் கொஞ்சம் வாசிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு 5 புஸ்தகமாவது இருக்கட்டும். எந்த சமயம் சார்ந்தவர்களாக இருக்கிறீர்களோ அந்த சமய நூல்களை வாங்கி வையுங்கள். நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று இருப்பதால் திருக்குறள் வாங்குங்க, ஒரு தேவாரம் வாங்குங்க, ஒரு திருவாசகம் வாங்குங்க, முடிந்தால் இன்னும் பல சமய நூல்களை வாங்குங்க. சமயம் கடந்த வாசிப்பு இருக்கிறவன் தான் கடவுளுக்கு மிக அருகில் இருக்கிறான் என்று அர்த்தம். சமய சிந்தனையை தாண்டி போகணும். அப்படி போகிற பிள்ளை வாங்கி வைங்க. சிறு குழந்தைகளுக்கு இந்த புத்தக கண்காட்சியில் நிறைய நூல்கள் இருக்கு, வாங்கி கொடுங்க. சுயசரிதைகளை வாங்கி கொடுங்க. எத்தனையோ சுயசரிதைகள் இருக்கு, அதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்களும் வாசிக்க ஆரம்பித்தால் பிள்ளைகள் வாசிப்பார்கள். இன்றைக்கு அவர்கள் வாசிக்காமல் இருக்க காரணம் உதவி செய்ய முடியாமல் தடுமாறுகிற பள்ளிகள், கல்வி சூழல், ஒன்றுமே தெரியாமல் இருக்கிற பெரும்பகுதி பெற்றோர். இது எல்லாவற்றிலுமிருந்து தப்பித்து வலைத்தளங்களில் சிக்கியிருக்கிற பிள்ளைகள் தான் வாசிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். எனக்கென்னவோ பாடச்சுமை என் காலத்திலையும் தான் இருந்தது, எங்கள் அப்பா காலத்திலையும் தான் இருந்தது, இன்னும் 10 வருஷம் கழிச்சும் இருக்கும். அந்தந்த காலத்துக்கு அந்த பிள்ளைகள் தயாராகி விடுவார்கள். ஆனால் இந்த சிக்கல் இந்த தலைமுறை சந்திக்கிறது 2000வது ஆண்டுக்கு பிறகு வந்தது. அதுக்கு முன்னாடி இவ்வளவு இல்லையா? அவன் அமைதியாக உட்காந்து ஒரு பாட்டு கேட்கறது இல்லை, அமைதியாக ஒரு இடத்துல போய் அதை பார்த்து ரசிக்கிறது இல்லை. இந்த தாமிரபரணியின் கிளை நதியான சிற்றாறு தானே குற்றாலமாக வருது இல்லையா? குற்றாலத்தில் குளிக்க போனால் அங்கேயும் செல்ஃபி எடுக்கிறானே தவிர ஒரு போய் குளிக்கிறது இல்லை. அரை ட்ரெஸ்ஸில் செல்ஃபி எடுக்கிறான்.
இதெல்லாம் மாற்றணும்னா இதை கையிலிருந்து அகற்றி ஒரு நாளில் சில மணி நேரங்களை மொபைல் இல்லாமல் இருக்க சொல்லி கொடுத்து அவன் கையில் ஒரு புத்தகத்தை கொடுக்கிற குடும்பம் இருந்தால் ஒருவேளை அவர்களுக்குள் வாசிக்கிற ஆர்வம் வரும், வர வேண்டும். அதற்குத்தான் இந்த புத்தக கண்காட்சி, புத்தக திருவிழா என்று சொல்லி இன்றைய மாணவர்கள் வாசிக்கும் திறன் பழக்கம் குறைவதற்கு பெரிதும் காரணம் சமூக வலைத்தளங்களே. இதை சமூகம்தான் திருத்த வேண்டும். சமூகம் சில கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். எல்லாருக்கும் எல்லாம் என்பது பொருளாதாரத்தில் இருக்கலாம், ஆனால் இதில் இருப்பது தவறு. மற்ற நாடுகளிலெல்லாம் சைல்டு லாக் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த ஊரில் எந்த லாக்கும் கிடையாது. அதனால் அதெல்லாம் வந்தால் நல்லது என்று சொல்லி இவ்வளவு நேரம் இருந்த உங்கள் ஒவ்வொருவரது திருவடிகளையும் வணங்கி மிக குறிப்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.